சிவசிவ. திருமணமாகாத ஆண்களும் பெண்களும் அவர்களுடைய பெற்றோர்களும் கவலைப்படக்கூடிய பெற்றோர்களும் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். இறைவன் மணவாள கோலத்தோடு இரவிலே உறையக்கூடிய அம்பிகையோடு உறையக்கூடிய ஒரே ஆலயம் அது என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த ஆலயம் திருவேள்விக்குடி என்ற ஆலயம். மூ ஞானசம்பந்த பெருமானாலும் சுந்தரமூர்த்தி சாமிகளாலும் வந்து பாடப்பெற்றது. அப்பர் பெருமானும் அதை போட்டு இரு இடங்களிலே போற்றியிருக்கிறார். அங்கே செழுந்திரு வேள்விக்குடியில் திருமணவாள நல்கோலம் இரவில் தழும்பிய தன்மையும் கூட என்று சொல்லி சேக்கிழார் பெருமான் அந்த திருக்கோலத்தை எழுதியிருக்கிறார். அங்கே ஞானசம்பந்த பெருமான் மூன்றாவது திருமுறை தொண்ணூறாவது பதிகம் சாதாரி பண்ணில ஓங்கிமேல் உழிதரும் ஒளிபுணல் ச கங்கையை ஒரு சடைமேல் வைத்து தாங்கினார் இடுபலி தலைகலனா கொண்ட தம்மடிகள் பாங்கினால் உமையுடன் பகலிடம் புகலிடம் பைம்பொழில் சூழ் வீங்கு நீர் துருத்தியாறு இரவிடத்துறைவர் வேள்விக்குடிங்கிறார். இரவில் வந்து மணவாள கோலத்தோட வேள்விக்குடியில தான் அம்பிகையோட பெருமான் வீற்றிருக்கிறார் என்பது ஞானசம்பந்தர் வாக்கு. அதுவும் வேள்விக்குடியே என்று ஏகாரத்தில் தேற்ற ஏகாரம் என்றால் உறுதி பொருளாக சாதிப்பது. வேள்விக்குடியே என்று பிரிநிலை ஏகாரம் என்று எடுத்தால் வேறு எந்த திருத்தலத்திலும் இல்லை, அம்பிகை உமையோடு வீற்றிருக்கக்கூடியது திருவேள்விக்குடி என்று அப்படி ஞானசம்பந்தருடைய மெய்த்திரு வாக்கு அன்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சிவராத்திரி இரவில் அங்கே வழிபட்டால் நற்பலன் கிடைக்கும் என்று எண்ணுகிறேன். அன்பர்கள் எல்லாம் பயன்கொள்ள வேண்டி கோமல் சேகர் விடைபெறுகிறேன். வணக்கம்.